இன்றைக்கி நம்ம cooker cleaning video தாங்க பார்க்க போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், அப்போ தாங்க பார்க்குறவங்களுக்கே புரியும். குக்கர் பாருங்கள் எந்த அளவுக்கு பேக் சைடில் கருப்பாக இருக்குது. அதே போல் குக்கரோட பிரிண்ட் சைடில் பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரி கலர் டல்லாகவும் கருப்பாகவும் இருக்குங்க. இந்த மெத்தட் ட்ரை பண்ணி பாருங்கள், உங்கள் குக்கர் ரொம்பவே பளிச்சுன்னு இருக்குங்க. வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தா மட்டும்தாங்க பார்க்குறவங்களுக்கே புரியும். நீங்களே பாருங்கள், நான் க்ளீன் பண்ணதுக்கப்புறம் இந்த குக்கர் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. நம்ம க்ளீன் பண்ணதுக்கப்புறம் இந்த குக்கர் பாருங்கள் எந்த அளவுக்கு க்ளீனாகவும் நீட்டாகவும் இருக்குது. பிரிண்ட் சைட்லேயும் பார்த்துட்டு ரொம்ப பளிச்சுன்னு இருக்குங்க. அதே பேக் சைட்லேயும் பார்த்தீங்கன்னா நம்ம ஃபஸ்ட்டு இருந்ததை விட இப்போ ரொம்பவே க்ளீனாக இருக்குங்க. கண்டிப்பாக இந்த மெத்தட் ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போயிடலாம். நம்ம ஃபஸ்ட்டு குக்கர் எடுத்து வச்சுக்கலாங்க. குக்கர் எடுத்து வச்சுட்டு தண்ணி பிடிச்சி வச்சுக்கோங்க. தண்ணி பார்த்தீங்கன்னா ரெண்டு சொம்பு போல் தண்ணி ஊற்றிக்கோங்க. தண்ணி ஊற்றிட்டு நம்ம இந்த குக்கரை தூக்கி கேஸ் ஸ்டவ் மேலே வச்சுக்கலாங்க. கேஸ் ஸ்டவ் ஆன் பண்ணிக்கோங்க. கேஸ் ஸ்டவ் பார்த்தீங்கன்னா ஹை ஃப்ளேம்லேயே வச்சுக்கோங்க. தண்ணி கொஞ்சம் சூடானதுமே நம்ம ரெண்டு டீஸ்பூன் போல் பவுடர் ஆட் பண்ணிக்கலாங்க. நம்ம வீட்டில் துணிக்காக யூஸ் பண்ணுற பவுடர் தாங்க எடுத்திருக்கேன். எந்த பவுடர் வேணாலும் யூஸ் பண்ணிக்கலாங்க. ரெண்டு டீஸ்பூன் போல் ஆட் பண்ணியிருக்கேன். இப்படியே இருக்கட்டுங்க, வேறு எதுவுமே நீங்கள் பண்ண வேண்டாம். இது கூடவே நம்ம அரை லெமன் ஜூஸ் போல் எடுத்துக்கலாங்க. நீங்கள் ஒரு லெமன் ஜூஸ் கூட எடுத்துக்கலாங்க. நான் பார்த்தீங்கன்னா அரை லெமன் ஜூஸ் மட்டும் புழிஞ்சு விட்டுக்கலாங்க. புழிஞ்சு விட்டுட்டு அந்த லெமன் தோலையும் அந்த தண்ணி கூட சேர்த்துக்கோங்க. நம்ம லெமன் ஜூஸ் புழிஞ்சோடனே நீங்களே பாருங்கள் எப்படி நுர தளம்பி வருது. இப்போ நம்ம கேஸ் ஸ்டவ் ஹை ஸ்பீடில் வச்சுக்கலாங்க. ஹை ஸ்பீடில் வச்சுட்டு ஒரு கரண்டி எடுத்துக்கோங்க. கரண்டி எடுத்துகிட்டு ஃபஸ்ட் நம்ம கலக்கி விட்டு அந்த தண்ணி ஃபுல்லாகவே குக்கரோட ஓரங்களில் தெளித்து தெளித்து விடுங்க. இந்த மாதிரி நீங்கள் தெளித்து விட்டிங்கன்னா அந்த குக்கரில் இருக்கிற அழுக்கு எல்லாமே வெளியில் வந்துருங்க. நீங்களே பாருங்கள், தண்ணி ஃபுல்லாகவே கொதிக்கலை. இருந்தாலும் கூட அந்த குக்கர் நல்லா பளிச்சுன்றாயிருக்கு. அந்த குக்கரில் இருக்கிற அழுக்கெல்லாம் இந்த தண்ணியில் தெரியுங்க. இப்போ பாருங்க, தண்ணி நல்லா கொதிச்சுட்டு வருதுங்க. இந்த ஸ்டேஜில் நீங்கள் நம்ம வீட்டில் யூஸ் பண்ணக்கூடிய தோசை மாவுக்கு போடக்கூடிய ஆப்ப சோடா நான் ஒன்றரை டீஸ்பூன் போல் எடுத்திருக்கேன். நீங்கள் ரெண்டு டீஸ்பூன் போல் எடுத்துக்கலாங்க. நான் ஒன்றரை டீஸ்பூன் போல் போட்டதுமே மேலே ஃபுல்லாகவே நுர தழும்பி வருங்க. இந்த மாதிரி மேலே தழும்பி நுர வரும்போது நீங்கள் கேஸ் ஸ்டவ் சிம்மில் வச்சுக்கோங்க. மறுபடியுமே மறுபடியுமே நம்ம கேஸ் ஸ்டவ் ஹை ஸ்பீட்லேயும் சிம்லேயும் வச்சுக்கோங்க. அப்போ தாங்க அந்த நுர ஃபுல்லாகவே மேலே தெலும்பி தழும்பி கீழே கீழே போயிட்டே இருக்குங்க. இப்படி பண்ணும்போது உங்கள் குக்கர் ரொம்ப ஈஸியாகவே க்ளீன் ஆகிடுங்க. பார்க்கறதுக்கு ரொம்ப பளிச்சுன்னு இருக்குங்க. இப்போ நம்ம கேஸ் ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாங்க.
பாருங்க, சின்ன சின்ன கொதியாக வந்துட்டுருக்குங்க. நம்ம கேஸ் ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டோம். இப்போ நம்ம குக்கரை தூக்கி கீழே எடுத்து வச்சுக்கலாங்க. நம்ம சூட்டோட சூடாக எடுத்து வச்சுக்கலாங்க. நம்ம ஆறுனதுக்கப்புறம் எடுத்து வைக்க போகிறது கிடையாது. நான் கேஸ் ஸ்டவ் ஆஃப் பண்ண உடனே எடுத்து வச்சுக்கிட்டேன். இப்போ இந்த குக்கரை ஒரு ஓரம் வச்சுக்கோங்க. இந்த தண்ணி பார்த்தீங்கன்னா எந்த அளவுக்கு கலராக இருக்குது நீங்களே பாருங்கள். இந்த தண்ணியை ஒரு பிளேட் எடுத்துக்கோங்க. பிளேட்டுக்குள்ளே நீங்கள் ஊற்றிட்டு இந்த குக்கரை அப்படியே தூக்கி நீங்கள் வச்சுக்கோங்க. இப்படி நீங்கள் தூக்கி வச்சுட்டு ஒரு அரை மணி நேரம் இப்படியே விட்டுருங்க. நீங்கள் எதுவுமே பண்ண வேண்டாம். குக்கர் உள் சைடில் கொஞ்சம் தண்ணியும் அதே போல் பேக் சைடில் அதிக தண்ணி ஊற்றி நீங்கள் வச்சுட்டிங்கன்னா ஒரு அரை மணி நேரம் போல் ஊற வச்சுக்கோங்க. இப்போ பாருங்கள், அரை மணி நேரம் ஆயிடுச்சு. இப்போ அந்த தண்ணி எடுத்து ஒரு ஓரம் வச்சுட்டு ஃபஸ்ட்டு நம்ம பேக் சைடை க்ளீன் பண்ணிடலாங்க. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா நம்ம ஸ்டீல் நார் எடுத்துக்கலாங்க. ஸ்டீல் நார்லாங்க ரொம்ப ஈஸியாக தேய்க்க முடியும். நம்ம நார்மல் நாரில் தேய்க்க முடியாது. ஸ்டீல் நாரில் தேய்க்கும் போதாங்க அந்த அழுக்கு எல்லாமே வந்துருங்க. நீங்களே பாருங்கள். இப்போ நம்ம அந்த தண்ணியை தொட்டு தொட்டி நம்ம தேய்ச்சி விடணுங்க. தண்ணி கீழே ஊற்றக்கூடாது. நீங்கள் லெமன் வச்சுங்க இல்லையா, அந்த தண்ணியை கீழே ஊற்றாமல் கொஞ்சம் கொஞ்சமாக நீங்கள் ஸ்க்ரப்பு போட்டு ஸ்க்ரப்பு போட்டு நீங்கள் தேய்ச்சிங்கன்னா அந்த அழுக்கு எல்லாமே கொஞ்சம் கொஞ்சமாக வெளியில் வருங்க. இப்போ நம்ம ஒரு பாத்திரம் எடுத்துக்கலாங்க. பாத்திரம் எடுத்துட்டு அந்த பிளேட்டில் இருக்கிற தண்ணி எடுத்து அந்த பாத்திரத்துக்குள்ளே ஊற்றிக்கோங்க. ஏன்னா பாத்திரம் இருக்கிறதுனால குக்கர் க்ளீன் பண்ணுறதுக்கு கொஞ்சம் இடைஞ்சலாக இருக்குது. அதனால ஒரு பாத்திரத்துக்கு நான் மாற்றிட்டேன். மறுபடியும் அந்த தண்ணி தொட்டுட்டு நாம் எல்லா இடத்துலையுமே குக்கரில் தேய்க்கணுங்க. தேய்க்க தேய்க்க தாங்க கொஞ்சம் கொஞ்சமாக அழுக்கு போகும். ஈஸியாக அழுக்கு போயிடாதுங்க. நம்ம கொஞ்சம் கஷ்டப்பட்டு தேய்ச்சா மட்டும்தாங்க அந்த அழுக்கு எல்லாமே போயிடும். இப்போ நம்ம மறுபடியுமே தண்ணி தொட்டு தண்ணி தொட்டு ஸ்க்ரப்பு போட்டுக்கோங்க. எந்த இடத்துல ரொம்ப அழுக்காக இருக்கோ அந்த இடத்துலலாம் நீங்கள் ஸ்க்ரப்பு வச்சு நல்லா தேய்ச்சிங்கனாவே அந்த அழுக்கெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக வெளியில் வர ஆரம்பிக்குங்க. இப்போ பாருங்க, நான் சுற்றியும் குக்கர் சுற்றியும் நம்ம தேய்ச்சிக்கலாங்க. ஸ்க்ரப்பு போட்டு நல்லா தேய்ச்சி தேய்ச்சி விடலாங்க. தேய்ச்சி தேய்ச்சி விடும்போது உங்களுக்கே தெரியுங்க அந்த அழுக்கெல்லாம் போகிறத நீங்களே பார்க்க முடியுங்க. நீங்களே பாருங்க, நான் சைடில் தேய்க்கிறேன். அந்த அழுக்கெல்லாம் எந்த அளவுக்கு க்ளீன் ஆகுது. நீங்களும் உங்கள் வீட்டில் இதே போல் க்ளீன் பண்ணி பாருங்க. ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. நீங்களே பாருங்க, குக்கர் பேக் சைடு நான் தேய்ச்சிட்டேன். குக்கர் பிரிண்ட் சைடில் பாருங்க, ரொம்ப தீஞ்சு போயும். அதே மட்டும் இல்லைங்க, சைட்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப கருப்பாக இருக்குங்க. இந்த குக்கரே உள்ளுக்குள்ளே மங்கி போன மாதிரி இருக்குங்க. நம்ம தேய்க்கும் போதே நல்லா கருப்பு கருப்பாக அழுக்கு வருங்க. நீங்களே பார்க்கும்போது உங்களுக்கே தெரியும். இப்போ நம்ம பேக் சைடு திருப்பிட்டு நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய பித்தாம்பாரி பவுடர் எடுத்துக்கோங்க. உங்ககிட்ட பித்தாம்பாரி பவுடர் இல்லைன்னா வினிகர் எடுத்துக்கோங்க. நான் பித்தாம்பாரி பவுட்ரு ஒரே ஒரு கால் டீஸ்பூன் மேலே மட்டும்தாங்க எடுத்திருக்கேன். அதிகமாக நான் எடுத்துக்கல.
அடுத்ததாக பார்த்தீங்கன்னா பித்தாம்பரி பவுட்ரு போட்டு தேய்ச்சிட்டு ஒரு கத்தி வச்சு நீங்கள் ரொம்ப அழுக்கிற இடத்துலலாம் நீங்கள் கீறி விட்டாலே போதுங்க. அந்த அழுக்கு எல்லாமே ரொம்ப ஈஸியாக வருங்க. மறுபடியும் நான் ஸ்டீல் நார் வச்சுட்டு அந்த தண்ணி தொட்டு நீங்கள் தேய்ச்சிக்கினாவே உங்கள் குக்கர் ரொம்பவே பளிச்சுன்னு இருக்குங்க. இப்போ நம்ம ஃப்ரண்ட் சைடும் க்ளீன் பண்ணிட்டோம், பேக் சைடிலும் க்ளீன் பண்ணிட்டோம். பாருங்கள் எந்த அளவுக்கு க்ளீனாக இருக்குது. ஃபஸ்ட்டு பார்த்ததை விட இப்போ ரொம்பவே க்ளீனாக இருக்குங்க. இப்போ நம்ம இதை கழுவிட்டு வந்துடலாங்க. கழுவுனதுக்கப்புறம் எப்படி இருக்குன்னு சொல்லி பார்க்கலாங்க. பாருங்க, நான் க்ளீன் பண்ணிட்டு வந்துட்டேன். நம்ம ஃபஸ்ட்டு பார்த்ததை விட இப்போ ரொம்பவே க்ளீனாக இருக்குங்க. இருந்தாலும் கூட நான் இன்னொரு வாட்டி தேய்க்க போகிறேங்க. அப்போதாங்க அந்த அழுக்கெல்லாம் இன்னும் கொஞ்சம் கூட வெளியில் வருங்க. நம்ம எந்த அளவுக்கு கஷ்டப்பட்டு தேய்க்கிறோமோ அந்த அளவுக்கு குக்கர் நீட்டாக க்ளீன் ஆகுங்க. நான் மறுபடியுமே தண்ணி தொட்டுட்டு கொஞ்சம் ரஃப்பாக நம்ம தேய்க்கலாங்க. ஃபஸ்ட்டு லைட்டாக நீங்கள் தேய்ச்சிட்டு மறுபடியுமே அந்த ஓரங்கள்லாம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ரஃப்பாக நீங்கள் தேய்ச்சிங்கன்னா அந்த அழுக்கெல்லாம் வந்துடுங்க. இந்த அழுக்கு போகிறதுக்காக நம்ம கொஞ்சம் சிரமப்பட்டு தேய்க்கணுங்க. அப்போதாங்க அந்த அழுக்கெல்லாமே போகும். பாருங்க, நான் தேய்க்கிறேன். ஓரங்கள்லாம் எந்த அளவுக்கு அழுக்கு போயிட்டுருக்கு. ஃபஸ்ட்டு பார்த்த குக்கருக்கும் இப்போ பார்த்த குக்கருக்கும் எந்த அளவுக்கு நீட்டாக இருக்குது. இப்போ நம்ம ஃபுல்லாகவே தேய்ச்சி முடிச்சுட்டுங்க. ஓரங்களையும் கொஞ்சம் கொஞ்சம் இருக்கிற அழுக்கும் தேய்ச்சிடலாங்க. இது கூட நான் வேறு எதுவுமே சேர்க்கலைங்க. வெறும் கால் டீஸ்பூன் மட்டும் பிதாம்பரி பவுடர் ஆட் பண்ணியிருக்கேன். உங்ககிட்ட பிதாம்பரி பவுடர் இல்லைன்னா வினிகர் ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம குக்கர் எடுத்து க்ளீன் பண்ணிட்டு வந்துடலாங்க. நீங்களே பாருங்கள், குக்கர் ஃபுல்லாகவே நான் க்ளீன் பண்ணிட்டு வந்துட்டேன். அந்த தண்ணி எடுத்து ஒரு ஓரம் வச்சுக்கோங்க. அவ்வளோதாங்க. ஃபஸ்ட்டு பார்த்ததை விட இப்போ ரொம்ப குக்கர் க்ளீனாக இருக்குங்க. கண்டிப்பாக உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ஃப்ரண்ட் சைடில் பாருங்கள், நீங்கள் ஃபஸ்ட்டு பார்த்த குக்கருக்கும் இப்போ பார்த்த குக்கருக்கும் எவ்வளோ வித்தியாசம் இருக்குன்னுட்டு கண்டிப்பாக உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஒரு லைக் பண்ணுங்கள், கூடவே கமெண்ட் பண்ணுங்கள். Thank you friends. மறக்காமல் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு சொல்லி கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நீங்களும் உங்கள் வீட்டில் குக்கரை இந்த மாதிரி க்ளீன் பண்ணி வச்சுக்கோங்க. ரொம்பவே பார்க்குறதுக்கு நீட்டாகவும் இருக்கும், அழகாகவும் இருக்குங்க. கண்டிப்பாக உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு என் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you friends. நாளைக்கு பார்க்கலாம் வேற ஒரு வீடியோவில்.